சித்திரை மாத பொது பலன். பனிரெண்டு ராசிகளுக்கு சித்திரை மாதம் எப்படி இருக்கும்? நம்ம வருஷ பிறப்புல முதல் மாதம் இல்லையா? சித்திரைனால என்ன? சூரியன் மேஷத்திலே வரக்கூடிய மாதம். பொதுவா இந்த மேஷ ராசியில சூரியன் இருந்தார்னா புகழுக்கு ஆசைப்படாத மனுஷாலே உலகத்துல இருக்க முடியாது. நமக்கு நல்ல வருமானத்துக்கு ஐடியா கிடைக்கும், நிறைய சான்சஸ் கிடைக்கும் எல்லாருக்குமே சம்பாதிக்கிறதுக்கு, செலவு பண்றதுக்கு இல்லை, சம்பாதிக்கிறதுக்கு. செலவு பண்றதை நம்மளே எடுத்து விட்டுக்கிறோமே. புகழ் கிடைக்கும், நம்ம கௌரவம் உயரும், நமக்குள்ள திறமைகள் மற்றவங்க எல்லாம் பார்த்துட்டு நம்மளை கைத்தட்டுவாங்க. ஸோ ஒரு நல்ல மாசம் தான் சித்திரை மாசம். சித்திரை மாசத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே ஒரு பெரிய கௌரவத்தை நோக்கி பயணத்தை மேற்கொள்ளுங்க. உண்மை, உங்களுக்குள்ள ஒரு மனசாட்சியோட நம்ம என்ன பண்றோம், இந்த வாரத்துல இந்த மாசத்தை பொறுத்தவரை சித்திரையில நான் இந்த கௌரவத்துல இருக்கிறேன், என்கிட்ட இந்த பழக்கத்தை எல்லாம் நான் டெவலப் பண்ணணும், இந்த பழக்கத்தை எல்லாம் டெலீட் பண்ணணும், என் கௌரவத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு பிளானோட நீங்க இறங்குனீங்கன்னா இந்த மாசத்திலேயே உங்களுடைய டேர்ன் ஓவர்லயும் லாபம் கிடைக்கும், லைஃப்லயும் லாபம் கிடைக்கும். புரிஞ்சவங்க பிஸ்தா. வாழ்த்துக்கள். உள்ள போலாமா? மேஷ ராசி. மேஷத்திலே சூரிய பகவான் வருகிறார். ராசிநாதன் உங்களுக்கு செவ்வாய் உங்க ராசிக்கு நாலாவது வீட்டுல தொடருகிறார். ராசிநாதன் ராசிக்கு உச்சம் பெற்றவன் உள்ள வரும் பொழுது ஒரு புது தெம்பு கிடைக்கும். கீழே விழுந்துட்டண்டா அப்படின்னு நினைச்ச நமக்கு கடவுள் பெரிய வரத்தையே கொடுத்திருக்காருன்னு அர்த்தம். பெரிய மனுஷங்கள் எல்லாம் நீங்க சந்திக்கிற வாய்ப்பு ஏற்படும். பெரிய மனுஷங்கள்லாம் உங்களை பார்த்து கை கொடுப்பாங்க. ஒரு அரசியல்ல உள்ளவங்களுக்கு மேஷராசிக்காரவங்களுக்கு நல்ல என்ன சொல்லுவாங்க ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். எதிர்காலத்துல நமக்கு ஒரு வாய்ப்பு இருக்குப்பா, நமக்கு ஒரு பெரிய பிரகாசம் இருக்குப்பா அப்படின்ற ஒரு எண்ணம் முதல்ல வந்துடும். சோ இந்த மாசம் பல புது கணக்கை போட போறீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஒன்னே ஒண்ணுதான், இந்த மாசத்துல மேஷராசிக்காரவங்க ஒரு பர்சன்டேஜ் கூட உங்களை நம்பாம இருக்காதீங்க. உங்களை நம்புங்க. ஒண்ணு, உயர்ந்து நம்புங்க. நீங்க சாதாரண ஆளே கிடையாது. முதல்ல நீங்க கண்ணாடியில உங்களை போய் பாருங்க, எத்தனை ஆட்டம், எவ்வளவு பிளான் போட்டிருக்கீங்க, எவ்வளவு பிளான் போட்டு இன்னைக்கு இந்த இடத்துல நிக்கிறீங்க, யோசிச்சு பாருங்க. அப்பதான் உண்மை தெரியும். சதுரங்க விளையாட்டு விளையாடுறதுல மேஷத்தை தட்டிக்கு இன்னும் ஒருத்தவங்க பிறந்துதான் வரணும்.
உண்மையிலே உங்களை யாராலையுமே புரிஞ்சிக்க முடியாது. அப்படிப்பட்ட மேஷத்துக்கு இது பெஸ்ட் டைம். இந்த ஒன் மந்த். இந்த ஒன் மந்த்ல யார் யார் மூலமாக நமக்கு சகாயமா ஒரு பிளான் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா, ஒரு விவோ சர்டிபிகேட் வாங்கணும்னா கூட இப்ப இந்த வாட்டி செய்யலாம். நான் சொல்றது புரியுதா? விவோ சர்டிபிகேட் நமக்கு தேவை. நம்ம என்ன பண்ணுவோம், இவ்வளவு நாள் அலைஞ்சிருப்போம். இப்போ போங்க, அந்த ஐயா நமக்கு டக்குன்னு போட்டு கொடுத்துருவாங்க, சக்குன்னு முடியும். அரசாங்க காரியங்கள், அதிகார காரியங்கள், நீங்க கவர்மெண்ட் சம்பந்தமா உங்க வீட்டுல ஒரு டேப் வைக்கணுமா, பைப்பு தண்ணி, அது எது குழப்பமா இருக்கா, இல்ல வீட்டுல உங்க தெருவுல ஏதாவது பிரச்சனையா, நீங்க பொது காரியங்கள் எது வரணுமா, எது வேணாலும் இறங்கி செய்யுங்க. கௌரவத்திற்கு பஞ்சமே கிடையாது. இந்த வாரத்தை பொறுத்த, இந்த மாசத்தை பொறுத்தவரை எல்லா வாரமும் சிறப்பாக இருக்கும். உண்மையிலேயே மேஷத்தை பொறுத்தவரை கொட்டி கொடுக்கக்கூடிய லாபம், கிரகங்கள் சப்போர்ட் பண்றாங்க, சூரியனுடைய ஆட்டத்துல யோகம் உண்டு. செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். என்னங்க செய்யணும், அதான் இவ்வளவு நாள் பேசாம இருக்கீங்களேன்னு பார்க்கலாம். இந்த மேஷராசிக்காரர்கள் உடல் நலத்தில் மிக கவனம் தேவை. புதிய வியாதிகள் ஏற்படும், உடம்பு அலைச்சல் அதிகரிக்கும், கண்ணுல ப்ராப்ளம் ஏற்படும், கண்ணுல தூசி விழும் மேஷராசிக்கு இந்த வா இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும். அதனால கண்ணாடி போட்டுங்க, ஹெல்மெட் போட்டுங்க, வெளியில டூ வீலர்ல போறவங்க, கார்ல போறவங்க கண்ணாடி போட்டுங்க. அதனால வந்து தூசி, அதனால தூசினால ப்ராப்ளம் ஏற்படும், நோஸ் ப்ராப்ளங்கள் ஏற்படும், நோய், அதாவது திடீர் நோய்கள் ஒரு ரெண்டு நாளாவது நம்மளை வந்து அந்த என்ன சொல்லுவாங்க மருத்துவத்துக்கு கொண்டு போய் நிப்பாட்டி விடும். யோசிச்சு உடம்ப மட்டும் பார்த்துக்குங்க, அலைச்சலை கம்மி பண்ணுங்க. இதுக்குதான் jodhidam இப்ப சொல்றேன். இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் அலைச்சலை, ஒரு நாள் ஒரு வேலைக்கு கிளம்புறீங்கன்னா டைமை கம்மி பண்ணி வேலைக்கு போங்க, அவ்வளவுதான். அதாவது ஒரு சும்மா சும்மா அலையக்கூடாது. இந்த சாமி ஏதோ ஒரு படம் ஒன்று பார்த்துருப்பீங்க, சிங்கம் படத்துல விவேக் ஃபோன் அடிப்பார், ராதாரவி சொல்லுவார் ஒரு பொருளை ஒன்று வாங்குறதுக்கு. விவேக் ஒவ்வொரு தடவைக்கும் ஃபோன் எடுப்பார். சூர்யா வந்து ஒரே போன்ல எல்லா கேள்வியும் முடிச்சிருவார், அவ்வளவுதான். இப்ப சூர்யா மாதிரி இருக்கணும் நீங்க மேஷராசிக்காரர்கள். வெற்றி உண்டாகும். சிவனை வழிபாடு பண்ணுங்க, சிறப்பு உண்டாகும். ரிஷபராசி, ரிஷபராசியை பொறுத்தவரை ராசிக்கு பனிரெண்டாம் வீட்டுக்கு சூரியன் வருகிறார். ஒன்னே ஒண்ணு, தேவையில்லாத கோபம் வரும், தேவையில்லாத வன்மை வரும். சொந்தக்காரனை பார்த்தா எரியும். ஆமா, அவனோட பார்த்தாலே தானாவே எரியும், வேற வழி கிடையாது. இதுல வேற வழி இல்லாம சந்திக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா வீட்டுல பிள்ளைகளா இருக்கட்டும், குடும்பத்துல உள்ளவங்களா இருக்கட்டும், பெரிய ஓலை ஒண்ணு கொடுப்பாங்க, இதெல்லாம் எங்களுக்கு செலவுக்கு வேணும் அப்படின்னு. அதுல ஒரு ஹார்ட் பீட்டு இன்னும் கொஞ்சம் வேகமா துடிக்கும், சக்கு சக்கு சக்குன்னு. அதனால உடம்பு கொஞ்சம் வீக் ஆகும், பணத்தை நினைச்சுதான். அதனால ரிஷபராசிக்காரர்களுக்கு இப்ப பதினோராம் இடத்துல லாபத்துல சனி வந்திருக்கார், குரு ரெண்டுக்கு வரப்போறார். ஆனா ஜென்மத்துல தானே இருக்கார் இந்த மாசம். சோ அதனால என்ன பண்ணுவாரு, நம்மளை கொஞ்சம் வச்சுதான் செய்யறார். ஒன்னே ஒண்ணுதான், எதிரிகளை வளர விடாதீங்க. யாரையும் எதிர்த்து பேசாம நீங்க அவங்கள்ட்ட பேசி அடக்கி வச்சிருங்க. உங்களுக்கு இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் தேவையில்லாத எதிரிகள், தேவையில்லாத பிரச்சனைகள், நமக்கு வந்து என்ன சொல் சத்துரு உபாதைகள்னு சொல்லுவாங்க, அவங்களால பிரச்சனை. அது மாதிரி உடல் நலத்துல கொஞ்சம் சிரமம், ரொம்ப வந்து ப்ரெஷர் ஆகாதீங்க.
இப்ப எதுவாக இருந்தாலும் காம். ஏதாவது ஒருத்தவங்க கோவப்படுற மாதிரி பேசுறாங்களா, ஒரு ஓலை கொடுத்துட்டாங்க, ஒரு பெரிய லிஸ்ட் கொடுத்துருக்காங்க, கிரெடிட் கார்டு பில்லு வருது, தண்ணி குடிங்க, ஒரு பத்து நிமிஷம் உட்காருங்க, அப்புறமா பேசிப்போம். இல்லைன்னா ஒரு ஸ்வீட் எடுத்து சாப்பிடுங்க, ரெண்டு நிமிஷம் நாக்குக்கு கொஞ்சம் இசையை கொடுங்க, ஒரு சந்தோஷத்தை கொடுங்க, உடம்பு அப்படியே கிளியர் ஆகும். அப்ப பாருங்க ஒரு ஐடியா கிடைச்சிரும். ஸோ இது மாதிரிலாம் பிளான் போடுங்க. ரிஷபராசிக்காரர்கள் பண பிரச்சனைகள்னால் உடல் பிரச்சனை ஏற்படும். சில பேரை கண்டா பிடிக்காது, வருத்தம் ஏற்படும். சூரியன் பன்னெண்டுல போய் உட்கார்ந்து நமக்கு ஏதாவது புகழுக்கு கௌரவத்துக்கு பிரச்சனை வருமோன்னு பயம் வந்துடும். நம்ம கிட்ட இருக்கிற பொருளாதாரத்துல ஏதாவது குழப்பம் வந்துருமான்னு பயம் வந்துடும். ஸோ இதை மாத்துறதுக்கு ஒரே ஒரு பிளான் தான், நீங்க பிரதோஷத்துல சுவாமி சிவபெருமானை அம்பாளை வழிபாடு பண்ணுங்க. திங்கட்கிழமை திங்கட்கிழமை இந்த மாசம் முழுமையா சிவாலயத்துல போய் அம்பாளையும் சிவனையும் வழிபாடு பண்ணுங்க, சிறப்பு உண்டாகும். இது வராம இருக்கிறதுக்கு நான் ஒரே ஒரு ஐடியா, நீங்க யாரையுமே உங்க மனசுல நினைச்சிக்காதீங்க. அவன் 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 வழியில போகட்டும், நாம நம்ம வழியில போவோம் அப்படிங்கிற பிளானுக்குள்ள ரிஷபம் இருக்கட்டும். வாழ்த்துக்கள். மிதுன ராசி. மிதுனத்தை பொறுத்தவரை ராசிக்கு பதினோராவது வீட்டுக்கு வரார் சூரிய பகவான். லாபம், சந்தோஷம், ரொம்ப நாள் கழிச்சு நிம்மதியா தூங்கலாம், நிம்மதியா சந்தோஷமா இருக்கலாம். ஒரு புது ஹாப்பினஸ், சின்னதா ஒரு பயணம், ஒரு டூர் ஏற்படும். இந்த வா இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா சந்தோஷத்துக்கு பஞ்சம் இருக்காது, பணத்துக்கு பஞ்சம் இருக்காது. கவலைப்பட வேணாம். சிறு சிறு இன்பங்கள், சிறு சிறு சந்தோஷங்கள் நமக்கு நிம்மதியை கொடுக்கும். பிள்ளைகளோட குடும்பத்தோட நீங்க ஏதாவது ஒரு ஸ்பெண்ட் பண்ணலாம், ஒரு டைம் எங்கேயாவது போயிட்டு வெக்கேஷன் போறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. மனசை சந்தோஷப்படுத்திக்கிங்க. உடல் இரும்பல் சம்பந்தமான ப்ராப்ளங்கள் ஏற்படும். இரும்பல், சளி சம்பந்தமான த்ரோட் ப்ராப்ளங்கள், இந்த ஐஸ்கிரீம் சாப்பிட்றது, அந்த கூல்ட்ரிங்க் சாப்பிட்றதுல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. இந்த மாசத்துல எதையாவது போய் டமக்கு டமக்குன்னு சாப்பிட்டு படக்கு படக்குன்னு அது போய் நம்ம தொண்டையில போய் இன்ஃபெக்ஷன் ஆக்கிட போகுது. அதை மட்டும் தான் நீங்க பாத்துக்கணும். ஜலதோஷம் பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மற்றபடி பண விஷயத்துல கவலை இல்லை, காரியங்கள்ல கவலை இல்லை. கடக ராசி. கடகத்தை பொறுத்தவரை சூரிய பகவான் பத்தாம் வீட்டிற்கு வருகிறார். Tenth place. நீங்க உங்க தொழில் சம்பந்தமான கனவுகள் நிறைவேறும். நீங்க ஒண்ணுமே செய்யலைனாலும் புகழுக்கு வருவீங்க. நீங்க எதுவுமே பண்ணலனாலும் பேர் கிடைக்கும். யாரோ பண்ணதுக்கு உங்களுக்கு பாராட்டு கிடைக்கும். அந்த பாராட்டை பார்த்து இன்னும் ஊக்குவிக்கக்கூடிய டைம். பெரியவர்கள்லாம் உங்களை சந்திப்பாங்க. பெரியவர்கள் மூலமா நல்ல நட்பு கிடைக்கும், அன்பு கிடைக்கும், சகோதரத்துவம் ஏற்படும், காரியங்கள்ல வெற்றி ஏற்படும், உங்க புகழ் மேலும் மென்மேலும் உயரும். ஒன்னும் குறையில்லைங்க. இந்த மாசத்தை பொறுத்தவரை கடகத்துக்கு காரியங்கள் வெற்றி. என்ன ஆசைப்படுங்க, சரியா கனக்கச்சிதமா முடிக்கலாம். சாப்பிடணும், நல்லா தூங்கணும், டிராவல் பண்ணணும், நல்லா படம் பார்க்கணும், கண்டிப்பா ஐபிஎல் மேட்ச் போய் பார்த்துட்டு வரணும். ஆமா இருக்கு இல்லையா, ஏப்ரல் ஃபுல்லா தானே, மே முடியுது, மேய்க்கு தானே முடியுது. அதனால இந்த மாசத்துல என்ன ஐபிஎல் எவ்வளவு தூரம் முடியும் ட்ரை பண்ணுவோமே. ஆமா, அதனால ஐபிஎல் மேட்ச் பார்க்கணும். இது மாதிரி என்ன ஆசைப்பட்டாலும் சக்சஸ் ஆகும். சுகம், ஒரு மனசுல ஒரு சுகம் கண்டிப்பாக ஏற்படும். ஒன்னே ஒண்ணுதான், அழுக்கை அதிகமா ஏற்படும், கோபம் அதிகமா வரும். இந்த மாசத்துல கோபத்தை குறைச்சிக்குங்க. ஏன்னா பத்தாவது வீட்டுல போய் சூரியன் வந்திருக்காரு. நம்ம நிர்பந்தமா காலையில கண்ணு முழிச்சு எழுந்திருக்கிற மாதிரி இருக்கும், நிர்பந்தமா வாழ்ற மாதிரி இருக்கும், மேக்கப் போட்டுக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும், தலை வாரிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஆமா, எப்ப பார்த்தாலுமே நம்மளை ரொம்ப கவனிச்சுக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். இந்த மாசம் கடைசியில பார்த்தீங்கன்னா ரொம்ப டயர்டாயிடுவீங்க. ஆமாப்பா, ஏப்பா இந்த மாசம் ரொம்ப ஒர்க் பண்ணியிருக்கேன்ப்பா அப்படின்னு அடுத்த மாசத்துக்கு ஒரு பத்து நாளைக்கு ரெஸ்ட் எடுக்க கூட வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால இந்த மாசத்துல நிறைய ஒர்க்கிங், ஆனா பிடிச்சி செய்வீங்க, நிம்மதியா இருப்பீங்க, சுகம் இருக்கு, காரியங்கள்ல வெற்றி அடையும், கவலையப்படாதீங்க, தைரியமா இருங்க. இந்த மாசம் முழுமையாக குரு பகவானை, குரு தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்து காரியங்களை ஆரம்பிங்க, சிறப்பு உண்டாகும், நல்லதே நடக்கும். சிம்மராசி, சிம்மத்தை பொறுத்தவரை உங்கள் ராசிக்கு ஒன்பதாவது வீட்டுக்கு உங்க ராசிக்கு அதிபதியே வர்றார். ராசிக்கு அதிபதி ஒன்பதாவது வீட்டுக்கு வர்றார். ரெண்டே ரெண்டு விஷயம்தான். உங்க மனசுக்குள்ள ஒரு பயம் இருக்கும், வெளியில மட்டும் காட்டிக்காதீங்க. உடல் நலத்துல கொஞ்சம் குறைவு ஏற்படும், நலம் குறையும், வெளியில காட்டிக்காதீங்க. ஆனா அதுக்குன்னு காட்டிக்காம மருந்து எடுக்காம இருந்துடக்கூடாது. இந்த ரெண்டை மட்டும்தான் இந்த மாசத்துல அதிகமா பார்த்துக்கணும். அலைச்சல் கொஞ்சம் அதிகரிக்கும். அதே மாதிரி சில பேர் நமக்கு ஏதாவது பயமுறுத்துற மாதிரி ஒரு செய்தி சொல்லுவாங்க. இன்னைக்கு நான் சொல்லி கொடுத்துட்றேன், அதெல்லாம் அப்படி சொன்னா காதுல வாங்கிக்காதீங்க. இந்த ஒரு மாசம் மட்டும் உங்க கௌரவத்திற்காக ஆண்டவன் என்ன பண்ணுவார்னா உங்களை வந்து ப்ரெஷ் பண்றாரு. நீ இன்னும் நல்லா வா, இன்னும் இப்படி நல்லா வரணும் அப்படின்னு. ஏன்னா உங்க ராசிக்கு உரியவரே உச்சம் பெறும்போது உங்களை உயர்த்துகிறார், ஒன்னும் தாழ்த்த போறது இல்லை. நமக்கு பயம் வந்துடக்கூடாது. எவனாவது நம்மளை திட்டிடுவானா, எவனாவது நம்மளை கோச்சிப்பானா, இந்த காரியம் நடக்காம போயிடுமா, நிறைய இந்த சின்ன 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 புத்தின்னு சொல்லுவாங்க. உண்மையிலே நீங்க சமத்தா எல்லாத்தையும் சக்சஸ் பண்ணி வர ஆளு. ஆனா அந்த சின்ன புத்தி சின்ன புத்தின்னு ஒண்ணு வரும், பயம் வந்துடும். அது வரக்கூடாது. உங்களுக்கு கடவுளை கைவிடவே மாட்டார். இது முதல்ல சிம்மராசிக்காரவங்க நல்லா தெளிவா தெரிஞ்சுங்க. உடம்புல கொஞ்சம் கவனமா இருங்க, அலட்சியமா இருந்துடாதீங்க. நாளைக்கு மாத்த இந்த தொடர்ந்து டேப்லெட் போடுறவங்களாம் கண்டிப்பா டேப்லெட் போடுங்க. நீங்க கண்டிப்பா இந்த மாசத்துல ஒரு பத்து நாள் டேப்லெட் போடாம போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அஞ்சு நாளாவது போடாம போற மாதிரி ஆயிடும். மறந்துடாதீங்க. வேற வேலைக்கு டேப்லெட் போடுறவங்க, மருந்து சாப்பிட்றவங்களாம் கவனமா சாப்பிடுங்க. தொடர் மெடிசன் எடுக்கிறவங்களுக்கு ரொம்ப முக்கியம். அதே மாதிரி இந்த ஏதாவது ஒரு சின்னதா தலைவலி வருதுங்க அப்படின்னா ஒரு சுக்கு காப்பியை போட்டு குடிச்சிருங்க. ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு சாப்பிட்டுக்கலாம்னு நினைக்காதீங்க. இல்லை நாளைக்கு சாப்பிட அது தலைவலி பிரச்சனையாயிடும். உடல்நலம் அப்படிதான். சிம்மராசியை பொறுத்தவரை இந்த மாசம் முழுமையா சிவ வழிபாடு பண்ணுங்க. சிவனை அதிகமாக வழிபாடு பண்ணுங்க, நிச்சயம் நல்லது நடக்கும். kanni raasi, kanni ராசியை பொறுத்தவரை இந்த மாசத்துல சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு எட்டாவது வீட்டுக்கு வருகிறார். அஷ்டமத்துல சூரியன் வருகிறார். அடங்கப்பா, அஷ்டமத்துல சூரியன்னா என்ன சார் செய்வாரு? நிர்பந்தமா புகழ் பெறணும், கஷ்டமா புகழ் பெறணும், டஃப் சிலபஸ்.
ஆனா நீங்க யாரு கெட்டிக்காரவங்க இல்லை. என்ன டஃப்பா இருந்தா என்னங்க, கன்னிக்கெல்லாம் டஃப்பே கிடையாது. எல்லா சிலபஸையும் பார்த்தவங்க. இத்தனை நாள் நாங்கெல்லாம் வாழ்ந்திருக்கோம்னா எவ்வளவு டஃப்பான சிலபஸை பார்த்துருக்குறோம். இதென்ன உங்க மனசுல தோணுது? அப்ப உங்க மனசு படி பார்த்தீங்கன்னா டஃப்பே கிடையாது. அவரு கொடுப்பாரு, டஃப்ல கொடுப்பாரு, நமக்கு கவலைப்பட வேண்டாம். ஆனா கொடுக்கிற டஃப்ல நமக்கு முன்னேற்றம் ஏற்படும். இந்த ஹார்ட் ஒர்க்கை பார்த்து உங்களுக்கு நல்ல பேர் ஏற்படும், நல்ல கைத்தட்டல்களுக்கு ஏற்படும், உங்களுக்கு மனதுல திருப்தி ஏற்படும். இந்த மாசத்துல டஃப் இருந்தா தானங்க திருப்தி ஏற்படும் இல்லையா? உங்களுக்கு சும்மா எது கொடுத்தாலும் பிடிக்காது. கன்னிராசிக்கு ஏதாவது கொஞ்சம் ஒர்க் பண்ணணும், உங்களுக்கு ஒரு டெடிக்கேஷன் பண்ணுவீங்க, அதுக்கு கிடைச்சா போதும், அது உங்களுக்கு கிடைச்சிரும். இந்த மாசத்தை பொறுத்தவரை ஒன்னே ஒண்ணு, தேவையில்லாத கவலைகள் குடும்பத்தின் மூலமாக ஏற்படும். குழந்தைங்க மூலமா, அன்பா பாசம் யார் மேல வைக்கிறோமோ அவங்க மூலமா கவலை ஏற்படும். சில பேருக்கு வாக்குறுதியை கொடுத்ததுனால பிடிக்காம செலவு பண்ற மாதிரி ஏற்படும். இதெல்லாம் இந்த வா இந்த மாசத்துல இருக்கு. சரி, அதனால ரொம்ப அன்பு வச்சவங்கள்ட்ட ஒரு போன் வருதுன்னா தைரியமா எடுங்க. ஆகா, என் பொண்ணுகிட்டேருந்து போன் வருது, என் பையன்கிட்டேருந்து வருது, எங்க அம்மா கிட்டேருந்து வருது, எங்க அப்பாட்டேருந்து வருது, என் காதலிக்கிட்டேருந்து வருது, என் காதலன்ட்டேருந்து வருது, என்னமோ ஒரு போன் ஒன்று வரும். வந்ததுன்னா கவனமா எடுங்க. கண்டிப்பா பயமுறுத்த தான் போறாங்க. அந்த போன்ல நமக்கு ஒரு பிரச்சனை இருக்கு. சிம் இந்த கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். அந்த எப்படி ஹேண்டில் பண்றது, அதுக்கு தகுந்த மாதிரி இப்பயே முடிவு பண்ணிடுங்க. கவலை போயிடும். நீங்க தான் எல்லாத்தையுமே ஜெயிக்கிற ஆளாச்சே, எல்லாத்தையும் ஜெயிச்சிருவோம். இந்த மாசத்துல பொறுத்த வரைக்கும் சூரியனை அதிகமாக சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. காலையில கொஞ்சம் வெள்ளனா எழுந்துருங்க, உடம்ப செக் பண்ணிக்கோங்க, நல்லா இளநீர் சாப்பிடுங்க, உடம்ப தெம்பா இருங்க, எல்லாத்தையும் சந்திக்கலாம். ஹனுமான் வழிபாடு பண்ணுங்க, ஆஞ்சநேயர் வழிபாடு, நல்லது நடக்கும். துளாராசி. துளாராசியை பொறுத்தவரை பகையை வெல்லக்கூடிய காலம். பகை வெல்லக்கூடிய காலம். ஆமா, துலாம் ஏழாம் வீட்டிற்கு வருகிறார் சூரிய பகவான். செவன்த் பிளேஸ், ஏழு பகை வெல்லலாம். அதே மாதிரி உள் பகையும் ஏற்படுத்தும். யாரை சந்திக்க கூடாதுன்னு நினைக்கிறோமோ அவங்கள சந்திக்கிற மாதிரிலாம் வரும். கிராஸ் ஆகிற மாதிரிலாம் இருக்கும் மைண்ட்ல. மைண்ட்ல ரொம்ப ஏத்திக்காதீங்க, எல்லாத்தையும் கடந்து தானே போகணும். சில பேரை நிர்பந்தமா சந்திக்கணும். கொஞ்சம் அலைச்சல் அதிகமா இருக்கும். துளாராசிக்காரவங்க வெயில்ல அலையாதீங்க. உங்களுக்கு நான் ஒரு ஸ்மால் ரெக்வஸ்ட் கொடுக்குறேன். இந்த அக்னி நட்சத்திரம், சித்திரை மாசம், அடுத்த வைகாசி மாசத்துல வெயில் அலையாதீங்க, கருத்து போயிடுவீங்க. ஏற்கனவே நீங்க கொஞ்சம் மாநிறமா ஆயிட்டீங்க, இப்ப ரொம்ப போயிட்டு கருப்பாயிடுங்க. அதனால பார்த்துங்க, வெயில் வேண்டாம். ஆனா அலைச்சல் அதிகமாகும். ஒண்ணுக்கு ரெண்டு அலையிற மாதிரி இருக்கும். ஏதாவது வீட்டுல விசேஷங்கள் வைக்கிற மாதிரி இருக்கும். ஏதாவது சம்பந்தமே இல்லாம பக்கத்து வீட்டு விசேஷத்துக்காக நம்ம அலையிற மாதிரி இருக்கும்.
இது மாதிரி அலைச்சல் அதிகமாகும். சில பேருக்கு வார்த்தையை கொடுத்துட்டோமே அலையணும். உடம்பு சூடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படும். நம்ம சரியா சில விஷயத்தை முடிக்க முடியாததுனால பகை ஏற்படும். அதனால ரொம்ப வார்த்தைகளை விடாதீங்க. இந்த ஏழாம் வீடு அப்படின்னும் போது கணவன் மனைவி உறவுல கொஞ்சம் மன சங்கடங்கள் ஏற்படும் துளாராசிக்காரர்களுக்கு. ஏன் அப்படின்னு கேட்டா நம்ம சொல்றதை மனைவி ஏத்துக்க மாட்டாங்க, கணவன் ஏத்துக்க மாட்டாங்க. அவங்கள எப்படியாவது பக்குவமா பேசி கரெக்ட் பண்ணி தான் அவங்கள சொல்லணும். எடுத்தோன்னு டக்குன்னு சொல்லிடாதீங்க. கணவன் மனைவிக்குள்ள ஒரு பிரச்சனை வருது அப்படின்னாலே இந்த பிரச்சனையை தீர்க்கறதுக்கு என்ன பண்ணணும்னா கணவன் மனைவி பேசினாலே போதும். நம்மளாம் பேசுறதே கிடையாது. கணவன் மனைவி பே இன்னைக்கு இன்னைக்கு ஏன் டைவர்ஸ் எல்லாம் அதிகமாகுது? பேசுறது கம்மியா போயிட்டு. அவங்க ஒண்ணு நினைக்கிறாங்க, இவங்க ஒண்ணு நினைக்கிறாங்க. நினைக்கிறத யாரும் இவங்க கிட்ட பேசிக்க மாட்டாங்க. இதை ஷேரிங் வேற இடத்துல போட்டுறாங்க, அவங்க வேற மாதிரி டியூன் பண்ணிடுறாங்க, சண்டை போட்டுக்கிறாங்க. அதனால இந்த மாசத்துல அதெல்லாம் வேண்டாம். எதுவாக இருந்தாலும் நீங்களே பேசிங்க, அதான் நல்லது. இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் பொருள் நிறைய சேர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அலைச்சல் மூலமாக கொஞ்சம் அனுபவம் நிறைய கிடைக்கும். ஆனா கடைசி மாச கடைசியில ஒரு பேர் கிடைக்கும், புகழ் கிடைக்கும். அடுத்த மாசத்துக்கான அலைச்சல் தான் இந்த மாசம் ஃபுல்லா, வேற ஒன்றும் கிடையாது. நல்லதே நடக்கிறதுக்கு விநாயகரை தொடர்ந்து வழிபாடு பண்ணுங்க. பிள்ளையார காலையில கும்பிட்டுட்டு கிளம்புங்க, நல்லது நடக்கும். விருச்சக ராசி. விருச்சகரத்தை பொறுத்தவரை ஆறாம் வீட்டுக்கு வருகிறார். அப்பா ரொம்ப நாள் கழிச்சு பெருமூச்சு விடுங்க. ஆமா, நிறைய நன்மை சேரும், நிறைய பொருள் சேரும், நல்ல சந்தோஷமா இருப்பீங்க, நிம்மதியா இருப்பீங்க. கொஞ்சம் பணம் காசு நினைச்சு வருத்தம் வரும். பணம் காசு நினைச்சு வருத்தப்படாதவங்க யாரும் இருக்கா? ஆமா, உடல் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் கவனம் தேவை. என்னை பொறுத்தவரை நிறைய ஓய்வு எடுக்க வேண்டிய வாய்ப்பு இருக்கு. நல்லா நல்லா ரெஸ்ட் எடுப்பீங்க. கொஞ்சம் மைண்ட் டிப்ரெஷன்னா கிளியர் ஆயிடும். உங்களுக்கு பிடிச்சது இந்த மாசம் ஃபாலோ பண்ணுங்க. பிடிக்காததுல கான்சன்ட்ரேஷன் பண்ணாதீங்க. பிடிக்காததுல கான்சன்ட்ரேஷன் பண்ணிட்டு கடவுள் இல்லை, கிரகம் இல்லை, என்ன கடவுள் காப்பாற்ற மாட்டேங்கிறாருன்னு சொல்லாதீங்க. இவ்வளவு தெளிவா நானே சொல்லிடுறேன். ஏன்னா ஆறாவது வீடு உங்களை தனிமைப்படுத்திங்க, அதான் நல்லது. தனிமையிலே இனிமை காண முடியுமா பாட்டு இருக்கு இல்லையா, அது மாதிரிதான். பொருள் சேரும், ஒரு நிம்மதி ஏற்படும், நிறைய விஷயங்கள நன்மை கிடைக்கும். ஒரு ரொம்ப நாள் கழிச்சு ஒரு நிம்மதி. ஆனா பக்கத்துல உள்ளவங்களால டென்ஷன் ஏற்படும், வருத்தம் ஏற்படும். அவங்க நம்மள ஒரு போனை கூட போட்டுட்டு இந்த அவங்கள்ட்ட அதை சொல்லு அப்படின்னுவாங்க. டக்குன்னு ஒரு போனை போடுறாங்க, போட்டுட்டு இந்த அவங்கள்ட்ட அதை பேசு அப்படின்னா நமக்கு என்ன தெரியும், ஏய் என்ன என்ன பேசுறது, ஒண்ணு எது பேசு அப்படின்வாங்க. அது மேல குழப்புவாங்க. அடையா நீ இந்த போன் பேசவே எனக்கு போனே வேணான்னு ஒரு மாசத்தை தள்ளி வைங்க, இன்னும் நல்லது. Whatsapp, Instagram, Facebook இதெல்லாம் ஓரம் கட்டி வைங்க. இந்த விருச்சிக ராசிக்கு இது ஒரு நல்ல விஷயம். ஏன்னா நிம்மதி கிடைச்சிரும். இதெல்லாம் பயன்படுத்துங்க, நல்ல மாற்றங்கள் ஏற்படும். முருகனை அதிகமாக பிரார்த்தனை பண்ணுங்க. சுப்பிரமணிய சுவாமி சுகத்தை கொடுப்பார். அடுத்தபடியா தனுசு ராசி. தனுசு ராசியை பொறுத்தவரை உங்க ராசிக்கு ஐந்தாவது வீட்டுக்கு சூரிய பகவான் வருகிறார். அப்பா பிள்ளைக்குள்ள மனத்தகராறு ஏற்படும்.
அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் தகராறு ஏற்படும். அப்பா ஸ்தானம், அப்பா குடும்பம், பங்காளிகள் இவங்கள்ட்டெல்லாம் பேச்சுவார்த்தைகளை குறைச்சிக்கங்க. ஏன்னா பங்காளிகள் மூலமா தந்தை வழியில தந்தை மூலமாக சில ப்ராப்ளங்கள் ஏற்படும். அதனால இந்த வாட்டி ஒரு நிறைய ஞானம் கிடைக்கும் தனுசுக்கு. நான் இனிமேல் எதெல்லாம் நானே முடிவு எடுத்துக்கிறேன், இனிமேல் நான் இனிமேல் யார்கிட்டையும் பேச மாட்டேன், பேசி பலன் இல்லை, இப்படிலாம் நாம இனிமேல் ஐடியா கொடுக்க கூடாது அப்படிலாம் நீங்களே முடிவு எடுத்துருவீங்க. அதனால ஒரு ஓரங்கட்டப்பட்ட ஆசாமியா இப்ப மாறுவீங்க. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா கண் நோய் வர வாய்ப்பு இருக்கு. கண் சம்பந்தமான விஷயத்துல கவனமா இருங்க. ஹூ சூடு, ஹீட் பாடி, தேவையில்லாம சண்டை போட வேண்டிய கட்டாயம் ஏற்படும். தனுசு ராசிக்காரவங்க அடிக்கடி சண்டை போடுற மாதிரி எல்லாத்துக்கும் கோவம் வரும். எடுத்து போட்டு பொருளை உடைக்கணும் போல இருக்கும், உடச்சு விடுவோம், அதுவும் வாய்ப்பு இருக்கு. பிடிச்சி வண்டியை தள்ளி விடலாம். பொம்பளைங்க வீட்டில் என்ன பண்ணுவீங்க, சமைக்கிற பொருளை டக்குன்னு பிடிச்சி கீழே தள்ளி விட்டுட்டு அப்புறமா திருப்பி நம்ம தான் அள்ளணும். அதனால சண்டை அதிகமாக வர வாய்ப்பு இருக்கு இந்த மாசத்துல. என்னங்க இவ்வளவு குழப்பமா சொல்றீங்க அப்படின்னு கேட்கலாம். ஆமா, சூரிய பகவான் போய் அஞ்சாம் இடத்துக்கு வர்றார். நம்மளுடைய என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம எதிராளி நம்மளுடைய பேக்ல நடந்ததெல்லாம் பேசுவாங்க. இப்போ நமக்கு நம்மளோட இயலாமையை பேசுவாங்க, உன்னோட பாஸ்ட பேசுவாங்க. பாஸ்ட பேசினாலே தனுசுக்கு பிடிக்காது. தனுசோட பெரிய மைனஸ் அதுதான். என் ஃபியூச்சரை பேசு, பாஸ்டை ஏன் பேசுற அப்படின்னு நம்ம கேட்கிறாள். முடியாது, நடக்காது, வராது அப்படின்னு சொல்லும்போது இன்னும் வருத்தம் ஏற்படும். ஸோ அதோட கோபத்தை எங்க காட்டுறதுங்கிற மாதிரி தான் இப்போ வரும். அதுவும் இப்போ நம்மளோட பேருக்கு, புகழுக்கு, கௌரவத்துக்கு நம்ம எங்க ஒரு கௌரவத்தை காப்பாற்றணும்னு நினைக்கிறோமோ பக்கத்துல உள்ள அந்த கௌரவத்தை அழிக்கிறதுக்கே உட்காந்துருப்போம். அவன் சொல்ற வார்த்தை நம்மளோட மனசை உடச்சுக்கிடும். ஸோ இந்த நேரத்துல பேசுறத கம்மி பண்ணீங்க, அவ்வளவுதான் உங்களுக்கு நல்லது சொல்றேன். எப்பயாவது உங்களுக்கு வாக்கிங் போறீங்களா, கோயில்ல போய் சுத்திட்டு வாங்க, சாமியை சுத்திட்டு வாங்க, பிரகாரத்தை சுத்திட்டு வாங்க. அது வெளிப்பிரகாரம் ஒன்று இருக்கும், அது சுத்துங்க. உள்ள பிரகாரம் கூட நாலு பேர் சுத்திட்டு இருப்பான். வெளிப்பிரகாரத்தை சுத்துங்க. யாரும் இல்லாத இடத்துல போய் உட்காந்துருங்க. இதுதான் பரிகாரமே. இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசிக்காரர்கள் நோய் நொடி சண்டையெல்லாம் வராம இருக்க பிரத்யங்கரா தேவி வழிபாடு பண்ணுங்க. வராகி பிரத்யங்கரா தேவி, நல்ல மாற்றம் ஏற்படும். மகர ராசி, மகரத்தை பொறுத்த வரைக்கும் நாலாவது வீட்டுக்கு வரார் இந்த சூரிய பகவான். அதனால என்னன்னா கொஞ்சம் தேவையில்லாத விரோதத்தை சம்பாதிச்சுக்க வாய்ப்பு இருக்கு. நமக்கு கீழே ஒர்க் பண்றவங்க, நம்ம மேல ஒர்க் பண்றவங்கள்ட்ட கோவமே படாதீங்க. அவங்க ஒரு முடிவு எடுத்துட்டாங்க, நம்ம ஒண்ணும் மாற்ற முடியாது. குடும்பத்தில் உள்ளவங்கள்ட்டையும் ஒன்றும் கோவப்படாதீங்க. ஒரு முடிவு எடுத்துட்டாங்க, அவங்கள மாற்ற முடியாது. ஏற்கனவே ஆல்ரெடி நமக்கு வந்து சனி ஆட்சி பெற்ற ஆள். நம்ம இந்த மேஷத்துல போய் சூரியன் உட்கார்றாரு, அங்க சனி நீசம். ஸோ நம்மளதான் குறை சொல்லுவாங்க. மகர ராசி ஏதாவது ஒரு பொருள் உடஞ்சிட்டா கூட ஒன்னாலதான் போச்சுன்னுவான். நான் உன் முகத்துல முழிச்சேன் அதனாலதான் நடந்துட்டுருவாங்க, வீட்டுல உள்ளவங்களே சொல்லுவாங்க. அப்ப நம்மளை ரொம்ப மைனஸ் ஆக்குவாங்க, டிகிரேஜ் நிறைய நடக்கும். மனசை வருத்தப்படாதீங்க, நீங்க கடவுள் உங்க பக்கம் இருக்கார். தேவையில்லாம எதுக்கும் பயப்படாதீங்க. ஃபர்ஸ்ட் ஃபினான்ஷியல் ப்ராப்ளத்திலிருந்து ரிலீஸ் ஆயிடுவீங்க, அது உங்களுக்கு பெரிய லாபம். இந்த ஏழரை சனி விலகி இருக்கார், அதுல நிறைய லாபம் இருக்கு. ஆனா இந்த மாசத்துல விரோதம், அச்சம் இது ஏற்பட வாய்ப்பு இருக்கு. சூரியன் போய் நாலுல ராசிக்கு நாலுல உட்காரக்கூடாது. நாலுல உட்காரும் போது நம்ம யார் ரொம்ப நெருக்கமா பழகணுமோ, ரொம்ப நெருக்கமா அன்பா இருந்தோமோ, சில உண்மைகளை யார்கிட்ட பேசணுமோ அவங்கெல்லாம் நம்மளை வந்து அலட்சியமா பார்ப்பாங்க. அதுவே நமக்கு பிடிக்காது.
உங்க மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த முகத்தை பார்த்து கண்டுபிடிச்சிருவீங்க. நீங்களாம் ஒரு சித்தர்கள் மாதிரி, ஒருத்தவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு முகத்தை பார்த்து கண்டுபிடிச்சிருவீங்க. ஆமா, உங்க நீங்க ஜோசியம் நிறைய பார்க்கலாம், என்ன சொல்ல தெரியாது அவ்வளவுதான், ஆனா நினைக்க தெரியும். அப்படிப்பட்ட மகர ராசிக்கு இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் முகத்தை பார்த்து வாழ்க்கையை மாத்திங்க, நல்லது நடக்கும். இந்த மாசம் முழுமையாக நீங்க வெற்றி பெற நடராஜ பகவானை வழிபாடு பண்ணுங்க, சிறப்பு உண்டாகும். கும்பராசி, கும்பத்தை பொறுத்தவரை மூணாம் வீட்டிற்கு சூரிய பகவான் அற்புதமான நேரம். பணம் காசு மழை கொட்டும், பொருள் வரவு ஏற்படும். கண்டிப்பா வட்டிக்காரன் வட்டி கொடுக்குறவெல்லாம் உங்க வீட்டுல வந்து நிற்பான், என்கிட்ட வாங்கி என்கிட்ட வாங்கி என்கிட்ட வாங்கி என்கிட்ட வாங்கின்னு. அடையா ஐயா நீ வேற, இந்த மாசத்துலயாவது நானும் சம்பாரிச்சு வட்டி இல்லாம வாழ மாட்டேன், வாய்ப்பு இல்லை ராஜா. நான் பொதுவாகவே சொல்லுவேன், சிம்ம ராசி, துலா ராசி, விருச்சக ராசி, கும்பராசி, இந்த நாலு ராசியுமே கடன்ல தான் வாழும். அது நீங்க எங்க வேணாலும் போய் பார்க்கலாம், கடனே இல்லாம இருக்க முடியாது. ஆமா, kanni raasi அதையும் சேர்த்துங்க, அஞ்சு ராசி இருக்கு கடனில் உள்ள ராசி. அதுல பாத்தீங்கன்னா கும்பராசி, இந்த கடன் எப்படின்னா நமக்காக வாங்க மாட்டோம், நம்ம பேர்ல பல பேர் கடன் வாங்கிட்டு இருப்பான், நம்ம பேர்ல பல பேர் கடன் வாங்குவான், நம்மளை வச்சு கடன் வாங்குவான், மறுக்க முடியாது. அப்ப இந்த மாசத்துல என்னன்னா நிறைய பணம் கொடுக்குறேன்னு வருவான், நீ உங்களுக்கு வேணாலும் உங்க வீட்டுல உள்ளவங்க வாங்கிடுவாங்க, நல்லா ஞாபகம் வச்சுங்க. அதனால பணம் வாங்குற மாதிரி இருக்கும், பினான்சியல் ப்ராப்ளங்கள் ஒன்றும் வராது, பயப்பட வேண்டாம். இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய நன்மைகள் ஏற்படும், புதிய பொருட்கள் வாங்குறதுக்கு வாய்ப்பு ஏற்படும், மனசுக்கு ஒரு சந்தோஷமா எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போயிட்டு வரலாம், நல்ல சான்சஸ். இது மாதிரி நல்ல மன மகிழ்ச்சியான இடங்கள், மலை பிரதேசங்கள் போறதுக்கு வாய்ப்பு ஏற்படும். அது மாதிரி இந்த மாசத்துல வந்து ஒன்னே ஒண்ணு மட்டும் செய்யாதீங்க, புதிய நண்பர்களை ஏற்றுக்கொள்ளாதீங்க. உங்க நீங்க ஏதாவது ஒண்ணு செஞ்சீங்கன்னா வெளிப்படுத்தாதீங்க. கும்பராசிக்காரவங்க அதில் மட்டும் ரொம்ப கவனமா இருக்கும், வெளிப்படுத்துவதை கம்மி பண்ணிக்கிங்க இந்த மாசத்துல. அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களை அழகுபடுத்திக்கிறதுக்கு நல்ல வாய்ப்புகள் ஏற்படும். வீட்டுல சில பொருட்கள் வாங்குறதுக்கு நல்ல வாய்ப்பு ஏற்படும். காய்கறிகள், பழம், உங்களுடைய ஃபுட் ஐட்டத்தை மாற்ற போறீங்க இந்த மாசத்துல. நான் இனிமே இப்படிதான் சாப்பிட போறேன், இப்படிதான் வாழ போறேன் அப்படின்னு உங்களுக்குள்ளே ஒரு பிளானிங்லாம் போட்டு நடத்துவீங்களான்னா பார்த்துங்க, அது கொஞ்சம் கஷ்டம், ஆனா பிளான் போட்டுருவீங்க, கண்டிப்பா நடக்கும். அதனால இதெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பா நடக்க போகுது. அது மாதிரி இரவு புது பயணங்கள் இது கண்டிப்பா சக்சஸ் ஆகும். இந்த கும்பராசிக்கு நல்ல நேரம், சிறப்பான நேரம், ஆன்மீக ஆற்றல்கள், ஆன்மீக சந்தோஷங்கள் கிடைக்கும். நிறைய டிவியில வந்து உலக செய்திகளை பார்த்துக்கிற பார்க்கறதுக்கு ஆசை வரும். உலக நடப்புகள், தலைவர்களுடைய செய்திகள், இது மாதிரி பேட்டிகள், இதெல்லாம் மனசு ஒரு ஆசை வரும். நிறைய மோட்டிவேஷனல் ஸ்பீச் கேட்கறதுக்கு பிடிக்கும். ஸோ இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் உங்க மனசை ஆக்டிவ் பண்றதுக்கான நல்ல மாசம். இந்த மாசம் முழுமையாக கவலை இல்லாமல் இருக்கிறதுக்கு என்ன சுவாமி செய்யலாம், எந்த வழிபாடு பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா நரசிம்மர் வழிபாடு பண்ணுங்க, சிறப்பு உண்டாகும். மீனராசி, மீனத்தை பொறுத்தவரை ஒன்னே ஒண்ணு, கவலை த கதவை தட்டாம வரக்கூடிய ஒரே ராசி மீன ராசிக்கு மட்டும்தான். கவலை கதவை தட்டாது, டக்குன்னு வந்துடும். அப்படிப்பட்ட ராசிக்கு ரெண்டாவது வீட்டுக்கு போறார் சூரிய பகவான். இந்த ரெண்டுல என்ன குடும்பஸ்தானம். ஒன்னே ஒண்ணு, கண்டிப்பா புகழ் பெறணும். எல்லாருக்கும் நிர்பந்த வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க. இது மீனத்துக்கு இப்ப இந்த மாசம் நிர்பந்தமா நம்ம எதாச்சும் ஒண்ணு சொல்லிட்டீங்கன்னா அது செஞ்சாகணும். கட்டாயமா இதை நீங்க பண்ணுங்கன்னு வந்து உங்கள்ட்ட பொறுப்பா படைப்பாங்க. குடும்ப செலவா இருக்கட்டும், குடும்ப வருமானமா இருக்கட்டும், குடும்பத்துல ஒரு பொருளாக இருக்கட்டும், ஆபீஸா இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், எல்லா இடத்துலையும் உங்க மேல நான் வாண்டடா வந்து சொல்லுவாங்க. எதெல்லாம் நீங்க வேணாம்னு ஒதுங்கி இருந்தீங்களோ அதெல்லாம் நீங்க செய்யணும். அதுல கொஞ்சம் கவலை வரும். என்னென்ன பிஸி ஒர்க்கில் கவலை தானே வரும். ஆமா, அதே நேரத்துல ஒன்னே ஒண்ணு, ஆழம் பார்த்து காலை வைங்க. இந்த மாசத்தை பொறுத்தவரை யாருக்கும் ரொம்ப வாக்குறுதி கொடுக்காதீங்க. ரெண்டாம் இடத்துல இந்த சூரியன் இருக்கிறதுனால கௌரவத்துக்காக வாக்குறுதியை கொடுத்துருவோம். கௌரவம் பெரிய பிரச்சனை இல்லை. அது வந்து ஒரு மலையில போற கோட்டு மாதிரி கௌரவம். நல்லா பார்த்துங்க. ஒரு டூ வீலர்ல போறீங்க, கோட்டு ரெயின் கோட்டு போட்டுட்டு போவான், மழை நல்லா பெய்யும். வீட்டுக்கு போனீங்கன்னா நனைஞ்சிருப்பான். அவனுக்கு ஒரு சந்தோஷம், கோட்டு போட்டு இருந்தா நனைய மாட்டோம் அப்படின்னு அவனுக்கு ஒரு நிம்மதி. அவனுக்கு ஒன்னே ஒண்ணுதான் அதுல லாபம். கோட்டு போட்டு ஹெல்மெட் போட்டு இருந்தானா முகத்துல அடிக்காது, அதுல அவன் உடம்பெல்லாம் நனையலன்னு நினைச்சிட்டு போவான். வீட்டுல போனா எல்லா ட்ரெஸ்ஸையும் அவுத்து போற மாதிரி தான் இருக்கும். பார்த்திருக்கீங்களா? இதுதான் மீனராசிக்கு சின்ன உதாரணம் தான் இப்ப நான் சொன்னேன். அதனால மீனராசியை பொறுத்த வரைக்கும் பொருள் யோகங்கள் உண்டு. மனக்கவலை கொஞ்சம் வர வாய்ப்பு இருக்கு. அதனால மனக்கவலை எப்படி வரும்னா நீங்களா இழுத்துப்பீங்க. இந்த மாசத்துல சில விஷயத்தை தொட வேண்டாம், சில விஷயத்த பேச வேண்டாம், டெலீட் பண்ணுங்க. ஒண்ணு டிலே பண்ணுங்க, இல்ல ஹோல்டுல போடுங்க, பிறகு பார்த்துக்கலாம் அப்படின்னு விடுங்க. ஏன்னா உங்களுக்கு சூரியன் போய் ரெண்டுல இருக்கிறதுனால இப்ப போய் உங்களை யாராவது சந்திச்சு ஒரு பொறுப்பை இப்ப பார்த்து இவர்கிட்ட கொடுத்தா நீங்க வாங்குற மாதிரி இருக்கும். அப்ப நீங்க வாங்கினா சிரமப்படுவீங்க. அதனால பொருள் வாங்குறது, இடம் வாங்குறது, பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எதுல இருந்தாலும் ஒண்ணுக்கு பத்து தடவை யோசிங்க. பணத்தை செலவு பண்ணும்போது நூறு தடவை யோசிங்க. கடன் வாங்கும் போது ஐநூறு தடவை யோசிங்க. யோசிங்க, நல்லா இருப்பீங்க. யோசிக்கலைன்னா மனக்கவலை வரும். செஞ்சதுக்கு பிறகு ஃபீல் பண்ணுவோம், அடாடா அடாடா ரெண்டு நாளைக்கு முன்னாடி இந்த பதிவை பார்த்துருக்கலாம் ஐயா, விட்டுட்டனே அப்படின்னு மாச கடைசியில கூட பதிவு பார்க்க வாய்ப்பு இருக்கு. அதனாலதான் சொல்லுவேன், எல்லாரும் முத நாளே பார்த்துருங்க, மாசம் முழுமையா எப்படி இருக்கலாம்னு தெரிஞ்சுக்கலாம். சோ மீனராசி தேவையில்லாத விஷயத்துல மூக்க நுழைக்க வேணாம், ஏன் நிழலே பட வேண்டாம். அப்படி இருங்க, நல்லா இருப்பீங்க. இந்த மாசம் முழுமையா முருகனை, திருச்செந்தூர் ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணுங்க, சிறப்பு உண்டாகும். வாழ்த்துக்கள். சித்திரை மாசம் பன்னெண்டு ராசிக்கு நிச்சயம் நல்ல பலன் உண்டு. ஆனா சித்திரை மாசத்துல ஒன்னே ஒண்ணு, எல்லா ராசிக்காரரும் உடல் நலத்துல ரொம்ப கவனமா இருங்க. இந்த மாசத்துல ஒரு பொது விதி, உலக தலைவர்கள் உடம்புக்கு சுகம் இல்லாம போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மாசத்துல பெரிய பணக்காரர்கள், கோடீஸ்வரர்கள் உடல் நலத்துல கொஞ்சம் சுகம் இல்லாம போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி ஊடகங்களில் இருக்கக்கூடிய அன்பு சகோதரர்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்பட போகிறது. மனிதர்களை பொறுத்தவரை வெப்ப மிகுதியாக வெப்பத்தினால் சில தொந்தரவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. அதனால இந்த மாசத்துல எல்லாருமே கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. இன்னொன்னு அன்பு ரெக்யூஸ்ட், என்னுடைய சப்ஸ்கிரைபர், எங்களுடைய வியூவர்ஸ் எல்லாருக்குமே சீக்கிரமா காலையில வேலையை முடிச்சுக்குங்க. பதினோரு மணியிலிருந்து சாயந்தரம் நாலு மணி வரைக்கும் அதிகமா வெளியில எல்லாம் போகாதீங்க, குறைச்சிக்குங்க பயணங்களை, ரொம்ப நல்லது. வாழ்த்துக்கள். நல்ல எண்ணங்களோடு நம் வாழ்க்கையை தொடருவோம்.